முன்னுக்கு ஒரு தேங்காய் இருக்குது, பக்கத்து தேங்காய் எண்ணெய் இருக்குது. என்ன ஏதாவது பேக்கதை சொல்ல போறீங்களான்னு கேட்க போறீங்க. எல்லாத்துலேயும் சந்தேகப்படுங்கோ. ஃப்ரீயாக வார இதுலையும் திடீர் உலகத்தில் இருக்கிற எல்லா சுத்து மாத்துகளும் கல்வி, சமயம் இந்த விஷயங்களுக்கெல்லாம் கொண்டு வருவினம். இதுக்கு பின்னாலே என்ன அரசியல் எங்கட நாட்டில் நடந்தது, அதை தொண்ணூறுகளில் நடந்தது. இந்த தே இவர் இங்கே காலாகாலமாக பயன்படுத்தப்பட்டு வாரம். நாங்கள் இவரை தேங்காய் பயன்படுத்தி கொண்டு வாரம். இந்த தென்னை மரத்துக்கு இப்போ ஒரு வெள்ளை கொண்டு வருது, அதுக்கு பிறகு தேங்காய் காய்க்கிற குறைஞ்சிட்டு பரவல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? யாவரையும் பெறாவரமே இல்லை. தேங்காயும் தேசிக்காயும் ஏன் கொண்டு போய் கோயிலில் வச்சிருக்கண்டா? அந்த நேரம் அந்த கோயிலில் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் முந்தி செய்யப்பட்டிருக்குது. உணவு பேட்டர்ன், செக்ஷுவல் எஜுகேஷன். கோயிலில் பார்த்தீங்கன்னா கோபுரத்தில் அந்த அதில் இருக்கிற சிற்பங்களை பார்த்தா ஆபாசமாக இருக்கும். ஏனெண்டா அந்த கொத்துக்கடை என்ற நிலைமையை யோசிச்சு பாருங்க. மிதிவடியை வச்சு பொறிப்பான். ஒரு ஒரு ஏழு எட்டு நாளாக அந்த மிதிவடி அதுக்கெல்லாம் குளிக்கும். தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு விறுவிறுப்பான காணொளியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். எங்களுக்கு நடந்த ஒரு பெரிய சதி கதையை பற்றி சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு அன்றைக்கு ஒரு காணொளியில் நான் சொல்லியிருந்தேன். எல்லாத்துலேயும் சந்தேகப்படுங்கோ, ஃப்ரீயாக வார இதுலையும் திடீரென வார இதுலையும் சந்தேகப்படுங்கோன்னு சொன்னான். உங்களுக்கு இப்போ எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது. என்ன நிரூபன் சொல்ல போறீங்க? முன்னுக்கு ஒரு தேங்காய் இருக்குது, பக்கத்து தேங்காய் எண்ணெய் இருக்குது, என்ன ஏதாவது பேக்கதை சொல்ல போறீங்களான்னு கேட்க போறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எங்களுக்கு எங்கட நாட்டில் இருந்த தென்னை மரம், நாங்கள் பாவிச்ச இந்த தேங்காய் எண்ணெய், தேங்காய், அதுக்கு ஒரு சின்ன ஒரு விளையாட்டு நடக்க போகுது, இதால் தான் எல்லா வருத்தங்களும் என்று சொல்லி இவரை இப்போ நாங்கள் ஒதுக்கி வச்சுட்டு எல்லா எண்ணெயும் பாவிச்சு கொண்டிருக்கிறோம். இதுக்கு பின்னால் என்ன அரசியல் எங்கட நாட்டில் நடந்தது, அதையும் தொண்ணூறுகளில் நடந்தது. இந்த தேங்காய் எண்ணெய் உண்மையாக நல்லதா கூடாதா, ஒரு பிஹெச்ஐயா கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருப்பேன் தான் இந்த விஷயங்களில். இதுக்குள்ள என்னென்ன மர்மங்கள் இருந்து எங்களை வேற அகற்றப்பட்டிருக்குது. இப்போ தென்னைகளுக்கு ஒரு வெள்ளை தாக்கமும் இருக்குது. எல்லா விளையாட்டுகளையும் கதைக்க போகிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு திகிலூற்ற காணொளி. இந்த விஷயங்கள் மற்றவைக்கு தெரியாமல் இருக்கலாம். மறக்காமல் இறுதி வரைக்கும் பார்க்குறதோட உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு பகிர்ந்து விடுங்கோ. சரி, உங்களுக்கு பகிர மனம் இல்லாட்டி இதை பற்றியாவது வாயாலையாவது சொல்லிவிடுங்கோ. இந்த காணொலியின் நோக்கம் முற்று முழுதாக விழிப்புணர்வு நோக்கம் மட்டுமே, வேறு ஒரு நோக்கமும் இந்த காணொலிக்கு இல்லைன்றதை ஆரம்பத்திலே டிஸ்க்ளைமர் சொல்கிறேன். தேங்காய் எண்ணெய் நாங்கள் நிறைய பேர் பாவிச்ச எண்ணெய் இப்போவும் பாவிச்சு கொண்டிருக்கிறோம். வேறு வேறு எண்ணெய்கள் புழங்குது. இது நல்லதா கூடாதா எல்லா விஷயங்களும் கதைக்க போகிறேன். முக்கியமாக ஒரு விஷயத்தை மார்க்கெட்டிங் செய்கிறது, அதாவது எங்களுக்கு எங்களோட பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயத்தை எங்கள்லேருந்து அட்ரஸ் இல்லாமல் பண்ணுறேன்டா என்னென்ன விளையாட்டு எல்லாம் செய்வாங்கன்றதுக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு வெறும் இந்த காணொலியை பார்த்தோன்னே மறக்காமல் இந்த தமிழ் எந்திரன் யூடியூப் தளத்தை தொடர்ந்து பார்க்குறார்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியையும் லைக் செய்து உங்களுடைய கமெண்ட்டையும் போட்டு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்றதோட மிக முக்கியமான காணொலி என்று உள்ள போவோம் வாங்கோ. நேரடியாக விஷயத்துக்கு வாரேன். எத்தனையோ பல ஆயிரம் வருஷமாக நாங்கள் எங்களுடைய தேங்காய் எண்ணெயை பாவிச்சு கொண்டு வந்து நாங்கள் பாவிச்சு கொண்டும் இருக்கிறோம். எவ்வளவோ கால வருஷம் எங்களோட நாட்டில், இப்போ உதாரணமாக நான் இலங்கையில் பிறந்திருக்கேன்னா இந்த உடம்பு இந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் மாடல் பண்ணப்பட்டிருக்குது. இப்போ நவீன ரிசர்ச்சுகள் போகுது என்னென்னா, குடலே ஒரு இரண்டாவது மூளை என்று சொல்கிற மாதிரி அவ கற்பனை பண்ணி ஒரு திங்க் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வேலை திட்டங்கள் போய்க்கணும். அதாவது அரைவாசி நோய்களுக்கு காரணம் கட் லீக்கேஜ் தான் என்று சொல்லி, உதாரணமாக ஓட்டோ இம்யூன் இப்படியான டிசீஸ் வருதானே, எங்கட உடல் கலங்களை எங்கட உடல் கலங்களை கிருமியாக பாவிக்கிற எதிரியாக பார்க்குற ஒரு நிலைமை. நிறைய நிறைய ஓட்டோ இம்யூன் வருது. அது ஓரிப்பட்ட முந்தி ஒன்று ரெண்டு தான் இருந்தது, இப்போ ஓட்டோ இம்யூனை பற்றியே ஒரு ஸ்டடீஸ் வந்துட்டுது. இதுக்கு காரணம் சிம்பிளாக நான் கேட்குறேன், வெள்ளைக்காரன் அந்த நாட்டில் பீட்சா பர்கர் சாப்பிட்றான், உங்களுக்கு ஒரு வருத்தமும் இல்லை, எல்லாருமே இதை ஒப்பிடுறது. நாங்கள் ஏதாவது வித்தியாசமான சாப்பாடு அங்கே வெள்ளைக்காரர் சாப்பிட்ற சாப்பாட்டை சாப்பிட்டா வருத்தம் வருதுன்னு சொல்லினோம். எதுவும் வந்து ஸ்டடீஸ் இல்லாமல் எவிடன்ஸ் பேஸ் இல்லாமல் நான் இதில் வந்து சும்மா கதைக்கக்கூடாது. ஏன்னா பப்ளிக் ஹெல்த்தில் எவிடன்ஸ் பேஸாக தான் இருக்கணும், குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டும் காட்ட வேணும். ஸோ நான் சும்மா பொதுவான கருத்தை சொல்கிறேன். என்ன இதுன்ற இதண்டா, எங்கட நாட்டில் நான் இங்கே பிறந்திருக்கிறேன்டா இந்த குடலுக்கு இருக்கிற பாக்டீரியாக்கள் இங்கே நேட்டிவாக இருக்கக்கூடிய சாப்பாடுகளை சமிபாடடையக்கூடிய மாதிரி தான் இருக்கும். உதாரணமாக வெள்ளைக்காரன்ட்டு அவன் டெம்பரேச்சருக்கு அந்த நாட்டில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதான் அவர்களுக்கு எந்த வித பிரச்சனையும் பெறையில, எங்களுக்கு நாங்கள் போய் அங்கே அடப்பாயின அப்புறம் ஒரு பிரச்சனையும் பெறாது, புதுசில் ஒரு வித்தியாசம் பாருன்னு சொல்கிறது. நான் சொல்கிறேன் உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். அவங்களுக்கு அந்த நாட்டில் இருக்கிறார்களுக்கு அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த உடம்பு செய்யப்பட்டிருக்கு. உதாரணமாக இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போனாக்கள் சொல்லிவினோம், இந்த தேங்காய் பாலின்ற சத்து உடம்புல இருக்க மட்டும் ஒரு வருஷம் நாங்கள் இந்த விண்டரை தாக்கு பிடிக்கலாம் இங்கேருந்து போனோன்னு, அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு சரியாக கை கால்கள் உழையிறது இப்படி கதைக்கிறீங்க நீங்கள். ஸோ சம்திங் ஏன்னா அங்கத்தையான் சாப்பாடுகள் இங்கத்தையான் சாப்பாடுகள். நீங்கள் இந்த ஏசியன் கண்ட்ரீஸில் பிறந்தாக்கள் சரி பிறந்ததோ கடவுள்ன்ற வரமோ என்னவோ, சயின்ஸ் என்னென்றா இங்கே இருக்கிற மெட்டீரியல்ஸை வச்சு தான் இந்த உடம்பு ஆக்கப்பட்டிருக்குது. தானே எந்த சதை உடம்பு எல்லாமே இங்கே இருக்கிற மெட்டீரியல்ஸை வச்சு ஆக்கப்பட்டது. நான் ஒரு பழத்தை சாப்பிட்டா அது அப்படியே போய் சாமி அடைஞ்சு என் உடம்புக்கு சேருது. இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த தேங்காய் எண்ணெயை தொடங்கிட்டு எங்கே நிற்கிறீங்களேன்ட்டு. இவர் இங்கே காலாகாலமாக பயன்படுத்தப்பட்டு வாரம், நாங்கள் இவரை தேங்காய் பயன்படுத்தி கொண்டு வாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் என்ன நடக்குதென்றால், இந்த சோயாபீன் எண்ணெய் மரக்கறி எண்ணெய் என்று சொல்லப்படுறது வந்து த சந்தையில் தேங்குது, சந்தையில் தேங்குது. வடிவாக கேளுங்க இந்த கதையை. அப்போ அவைக்கா தெரியாத பிஸ்னஸ் விற்கிறதுக்கு எங்களுக்கு. நான் அன்றைக்கு சொன்னேன் தானே உங்களுக்கு எப்படி சுற்றி வளைச்சி வரமண்டு. என்னண்டா தொண்ணூத்தஞ்சு சண்டைக்கு பிறகுதான் உங்களுக்கு தெரியும் இந்த மிக்சர் கைத்தொழில் கை தூக்கினது. ஓமா இல்லையா? இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஃபேமஸான நிறைய மிக்சர் கம்பெனிகள் இருக்குது, தேவைன்னா போய் கேட்டு பாருங்க. அவையே இந்த மிக்சர்ன்ற விஷயம் எப்போ பெரிய ட்ரெண்டிங்காக வந்தேன்னா தொண்ணூத்தஞ்சு இட பேர் இருக்கான். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஆ அதுக்கு இப்போ என்ன தொண்ணூத்தஞ்சு இட பேர் இருக்கு மிக்சர்ண்டா என்ன எங்கே வாரியல் நீங்கள் சுற்றி சொல்லண்டு. அந்த காலப்பகுதிகளில் எங்களுக்கு ஒரு பிரச்சாரம் நடக்குது, இந்த இவரால் தான் ஹார்ட் அட்டாக் வருது, இவரால் தான் ஏராளமான வருத்தங்கள், இப்படி சும்மா உண்டு யாராவது ஒருத்தன் சொல்ல வலிக்கிறான்டா நீங்கள் யோசிக்கணும். நான் அன்றைக்கும் உங்களுக்கு சொன்னான், உலகத்தில் இருக்கிற எல்லா சுத்து மாத்துகளும் கல்வி சமயம் இந்த விஷயங்களுக்கெல்லாம் கொண்டு வருவினம், இதுகளுக்கெல்லாம் கொண்டு வருவினம். இது கல்வி புலத்தில் இருக்கிற பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸை சொல்லி அப்புறம் நான் சொன்னேன் யூனியன் சார்பாக சண்டைக்கு வருவாங்க, ஸோ அது வேண்டாம். பொதுவான நடைமுறை பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் காசை கொடுத்து இந்த எண்ணெய் சாப்பிட்றதால இப்படி வருதுன்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன நிறுவன் பேக்கதை வரைகிறீங்களேண்டு. பல்தேசிய கம்பெனிகளுக்கு தெரியும் எங்களுக்கு என்னென்று விற்கிறதுன்னு சொல்லி. உதாரணமாக ஒரு பெரிய சோப்புண்டு ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்க. அந்த சோப்பை போட்டுட்டு வர அந்த பிள்ளை சைக்கிள் உழைக்கொண்டு வரும், அந்த ரவுடி படியங்களெல்லாம் கண்டுட்டு ஓடுவாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சயின்ஸ் ஐயா, சோப் போட்டதை கண்டுட்டு யாரா ரவுடி ஓடுவானா? அதே சோப்புக்கு வெளிநாட்டில் ஒரு விளம்பரம் போகும், இங்கே வந்து ஒரு முனிவர் பெரிய தாடியோடு இருந்து டொக்கு டொக்கு டொக்குண்டு இடிச்சு கொண்டிருப்பார். அவங்களுக்கு தெரியும் எங்களோட கல்ச்சருக்கு எப்படி கொண்டு போய் அதை மார்க்கெட்டிங் செய்கிறேன், இப்படி ஒரு சினாரியோ அதுக்குள்ள கிரியேட் பண்ணி இப்படி ஒரு சினிமாட்டோகிராஃபியில் அந்த அட்டை கிரியேட் பண்ணினா தான் எங்களுடைய அழியன்னு பார்க்கும். அவனுக்கு தெரியும் என்னென்னு விற்கிறதுன்னு சொல்லி. நீங்கள் கேட்கலாம் என்ன சொல்ல வரீங்களேன்னு. தொண்ணூத்தஞ்சில் இந்த எண்ணெய் கூடாதுன்ற ஒரு பரப்புரை மேற்கொள்ளப்படுகின்ற அதே நேரத்தில் சமனாக யுத்தம் நடக்குது. இப்படியான நாடுகளில் கொண்டு போய் என்ஜிஓக்களுக்களால் இந்த எண்ணெய் மக்கள் மீது இலவசமாக திணிக்கப்படுகிறது. அதை வச்சுக்கொண்டு மிக்சர் கைத்தொழில்கள் அதை இதை ஊக்குவிங்கன்னு சொல்லி நான் நெடுக கேட்குற இந்த வாழ்வாதாரம் உதவி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய திட்டங்கள் வாரது. ஏனையா நெடுகலும் இந்த அப்பளம் பொறிக்கிறதும் மிளகா பொறிக்கிறதும் மிக்சர் பொறிக்கிறதும் ஏன் பொம்பளைகளுக்கு டிரைவிங் சரி வராதா? இல்லை அந்த கல்ச்சர், அது எங்களோட கல்ச்சர். எங்களோட பொம்பளைகளுக்கு விடிய காத்தால என்ன ஆறு மணிக்கு இப்போ பின்னேற நிற்கணுமென்ற கல்ச்சர். நிறைய நிறைய விஷயங்கள் ஒரே மாத்தான், புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறது இல்லை. அதை தான் நான் சொல்ல வரேன். என்ன நெடுக தைக்கவா வேணுமே, வேறு ஏதாவது செய்யலாதா? இவ்வளவு விஷயம் இருக்குது எங்களுக்கு கொண்டு வந்து திணிக்கப்படுது இந்த விஷயம் தொண்ணூறுகளில். அப்போ அதுக்கு பிறகு மக்கள் மத்தியில் மரக்கறி என்ன மரக்கறி என்ன மரக்கறி என்னன்ற ஒரு விஷயம் ட்ரெண்டிங் ஆகுது. அப்போ நானும் சின்னல யோசிக்கிறது இந்த மரக்கறியல் கத்தரிக்காயல் வைத்தங்காயல் எல்லாம் போட்டு அதை ஏதோ வறுத்து புளிஞ்சு எடுக்கிறதாகும் அந்த எண்ணெய் என்று. மரக்கறி எண்ணெய் என்று எங்களை மீது கொண்டு வந்த எண்ணெய் வந்து நீங்கள் அன்றைக்கு காய்ச்சினீங்க நிறைய பேர் நிறுவனத்துக்கு டீப்பாக போகலை நீங்கள் என்று டீப்பாக போக தெரியாமல் இல்லை, ஒரு சில காரணங்களும் இருக்குது. நான் இதுலேயும் அவ்வளோ டீப்பாக போக மாட்டேன் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் என்ன காரணம் என்று. அளவாக போவேன். இந்த மரக்கறி எண்ணெய் என்று கொண்டு வந்தது பாம் ஆயில். பாம் என்று சொல்கிறது கமுகு மாதிரி ஒரு மரம், அதில் இருந்து ஒரு கோப்பி கொட்டை மாதிரி ஒரு விதை ஒன்று வாரது. அந்த விதையை கசக்கி புழிஞ்செடுத்து வார எண்ணெய் தான் பாம் ஆயில். சரியா? அதை எங்களுக்கு கொண்டு வந்து இப்போ அது நல்ல ட்ரெண்டிங்காக ஓடிக்கொண்டு இருக்குது. இப்போ நான் அது கூடாதுன்னு சொல்ல வரையில இவரை என்ன மாதிரி அங்கால கொண்டு போனதுன்ற கதையை நான் சொல்கிறேன். சரி, அப்போ அந்த நேரங்களில் இவரை விழுத்துறதுக்கு பயன்படுத்தப்பட்டதும் வந்து ஒரு அறிவு தான், கல்வி தான். என்னென்னு சொல்கிறேன், அதையும் கேளுங்க, நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன மாதிரியெல்லாம் எங்களுக்கு மண்டையில் மாவரை விடுமெண்டு. ஒரு எண்ணெயை பொறுத்தவரையில் அது மூன்று ரெண்டு இருக்குது, ரெண்டு வகை இருக்குது. அதுக்குள்ளேயும் பிறகு சின்ன சின்ன வகைகள் இருக்குது. சேச்சுரேட்டட், அன்சேச்சுரேட்டட். இதில் இருக்கிறது வந்து ஃபேட்டி ஆசிட்ஸ். ஒன்று தெரிஞ்சு கொள்ளுங்க, நாங்கள் தேங்காய் எண்ணெயை சாப்பிட்டோன்னு இதில் உள்ள கொலஸ்ட்ரால் அப்படியே போய் எங்களோட உடம்புல சேர்றதில்லை. அப்படின்னு கேட்கலாம், என்னன்னு சொல்ல வரீங்க பிள்ளைங்கள், இது என்ன அப்படியே தானே சேரும், அதானே சாப்பிடுவோம் நம்ம. இல்லை இல்லை, ஈரல் தான் அதை துவைப்பார். நாங்கள் இந்த கொழுப்பை சாப்பிட்டால் ஈரல் சுரக்கிற பித்தத்தால் கொழுப்பு குழம்பாக்கப்படும் என்று படிச்சிருக்கோம். ஓயல் பிள்ளைகளுக்கே தெரியும். கொழுப்பை கொழுப்பமிலம் கிளிசரோலாக உடைக்கும் எங்களோட உடம்பு. அதை எங்களோட சடமொழியெல்லாம் இழுத்து கொண்டு வந்து ஈரல் வாய் நாளத்துக்குள்ளால ஈரலுக்கு கொண்டு வரும்.
அதில் இருக்கிற அந்த கொழுப்பமிலத்தை தான் ஃபேட்டி ஆசிட்னு சொல்கிறது. அதை வச்சு கொண்டு இந்த ஒமேகா த்ரீ அது எல்லாம் விளம்பரம் செய்கிறாங்க. எல்லாத்தையும் நாங்கள் சாப்பிட்டாலும் துவக்க வேண்டியது ஈரல் தான். அதுக்குரிய ஃபேட்டி ஆசிட்ஸ் அதில் இருக்கலாம், தவிர ஒமேகா த்ரீ அதில் சுரக்க வேண்டிய எல்லாம் எங்களுடைய ஈரல். ஈரல் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட தொழிலை செய்யுது. அந்த ஈரல் தான் தொகுக்கும். என்னத்தை சாப்பிட்டாலும் ஈரல் தொகுக்கும் அதுக்குரிய கொழுப்பு, அதாவது அதுக்குரிய மூலப்பொருட்கள் இதுகளில் இருக்குது. அதான் அதனுடைய அர்த்தம். ஸோ நான் சொல்ல வாரது கொழுப்பில் சச்சுரேட்டட் அன்சச்சுரேட்டட் ரெண்டு இருக்குது. அதாவது நிரம்பிய கொழுப்பு நிரம்பாத கொழுப்புன்னு ரெண்டு இருக்குது. அப்படின்னு கேட்கலாம், என்ன சொல்லுவாருங்க? பொதுவாக சச்சுரேட்டட் ஃபேட் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது இல்லை. வடிவா கேளுங்க, இங்கே தான் எங்களுக்கு தேங்காய் எண்ணெய்க்கு வச்சவங்களா அப்போ இந்த ஒரு விஷயத்தை வச்சு வாரேன் நானா. சச்சுரேட்டட் ஃபேட் அதிகமாக உள்ள எண்ணெய்கள், அதாவது மாறி சொன்னால் அன்சச்சுரேட்டட் ஃபேட் கணக்கு இருந்தால் தான் நல்லது, சச்சுரேட்டட் அதிகமானது கூடாதுன்றது பொதுவாக எண்ணெய்களுக்கு இருக்குது. புரியுதா நான் சொல்கிறது? உதாரணமாக தேங்காய் எண்ணெயும் மரக்கறி எண்ணெயும் ஒப்படைக்க அந்த சச்சுரேட்டட்ன்ற அந்த ரசாயன அளவு, அதாவது சச்சுரேட்டட் வேறு ஒன்றும் இல்லை, நிரம்பியது நிரம்பியது நிரம்ப, அந்த நிரம்பிய கொழுப்பு வந்து இவரில் அதிகம். பொதுவாக மிச்ச எல்லா எண்ணெயிலையும் வடிவாக கேளுங்க லாஜிக், மிச்ச எல்லா எண்ணெயிலையும் இருக்கிற சச்சுரேட்டட் ஃபேட் உடலுக்கு தீங்கு. அதில் அன்சச்சுரேட்டடில் வந்து பிறகு இப்போ மோனோபொலி என்று இருக்குது, அதுகளில் தான் இந்த நல்ல நல்ல கொழுப்புகள் கொஞ்சம் கூட இருக்குது. நான் சொல்கிறேன் எல்லாத்தையும். சச்சுரேட்டட் ஃபேட் என்று சொல்கிறது பொதுவாக கூடாது, அந்த சச்சுரேட்டட் என்ற அந்த கெமிஸ் கெமிக்கல் இதில் கூட, சரிதானே? இது இப்படியே கிடாக்கட்டும். இன்னொரு விஷயத்துக்கு நான் போகிறேன். கொலஸ்ட்ரால் ரிப்போர்ட் எல்லாரும் பார்த்திருப்பீர்கள். அந்த கொலஸ்ட்ரால் ரிப்போர்ட்டில் total cholesterol, V L D L very low density lipid, L D L low density lipid குறைந்த அடர்த்தியுடைய கொழுப்பு, மிக குறைந்த அடர்த்தியுடைய கொழுப்பு, அதான் V L D L. H D L high density lipid. இதுகளை வச்சு தான் இப்போ பிஸ்னஸ் செய்கிறாங்க. வடிவாக கேளுங்க இந்த கதையை. ஹெச்டிஎல் பொதுவாக உடலுக்கு நல்லது. அதாவது அப்போ நீங்கள் ஹை டென்சிட்டி லிப்பிட் அடர்த்தி கூடினது தானே கூடாதுன்று நிறுவனம் நாங்கள் விளங்கணும். இல்லை இல்லை, அடர்த்தி கூடினது படிக்காது போய் இந்த குருதி கலங்களுக்கு கலன்களுக்கு பிளட் வெசல்ஸுக்கு படிய மாட்டார். ஆனால் அடர்த்தி குறைஞ்சவர் படிவார், அடர்த்தி மிக குறைந்தவர் இன்னும் படிவார். அப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஓ உங்களோட கதையை பார்த்தா அப்போ விஎல்டிஎல் தான் கூடாதோ ஆக. ம் அதே தான். அந்த சச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் கூட உள்ள எண்ணெய்களில் பொதுவாக விஎல்டிஎல் எல்டிஎல் அடர்த்தி குறைஞ்சது மிக குறைந்ததான் கூட. புரியுதா? அன்சச்சுரேட்டடில் பொதுவாக ஹெச்டிஎல் கூட, ஹெச்டிஎல் கூட பொதுவாக. உதாரணமாக கடுகு எண்ணெய், ஒலிவ் ஆயில், நல்லெண்ணெய் எங்கடை அதெல்லாம் வந்து ஹெச்டிஎல் கூடினாக்கள்.
சரியா? தேங்காய் எண்ணெயில் சச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் கூடத்தான், சச்சுரேட்டட் கூட, சச்சுரேட்டட் என்ற அளவு கூட. ஆனால் அதில் இருக்கிற சச்சுரேட்டட் அந்தலாம் உடம்புக்கு நல்லது. விளங்கிட்டா பாயிண்ட் எங்கேருந்து? தேங்காய் எண்ணெயில் இருக்கிற சச்சுரேட்டட் அந்தலாம் உடம்புக்கு நல்லது. கொண்டு வந்து மாவரைச்சி விட்டாங்க சச்சுரேட்டட் கூடன்றோடனே மற்றதோட ஒப்பிட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக இவர் சந்தையிலிருந்து மெது மெதுவாக அகற்றப்படுறார். எங்கட நாட்டுக்குள்ளே வேறு எண்ணெயில் கொண்டு வரணும்டா இங்கே உள்ள சுதேச இனங்களை அழிக்க வேணும். சரி, ஒரு உங்களோட ஒரு சந்தேகத்துக்கே விடுறேன். இந்த தென்னை மரத்துக்கு இப்போ ஒரு வெள்ளை கொண்டு வருது, அதுக்கு பிறகு தேங்காய் காய்க்கிற குறைஞ்சிட்டுன்னு பரவல ஒரு குற்றச்சாட்டு இருக்குது இல்லையா? யாவரையும் பெறாவரமே. ஆனால் இதுக்கு மட்டும் உண்மையாக காய்ச்சி கொண்டிருப்போம், மக்களுக்கு நல்லது தான் செய்வோம். சரியா? நீங்கள் திங்க் பண்ணுங்கள், நீங்கள் திங்க் பண்ணுங்கள், எனக்கு தெரியாது என்னட்டு. சரியா? எங்களோட நாட்டை நான் நேசிக்கிறாள நான் கதைச்சு கொண்டே இருப்பேன். ரைட். இலங்கையில் தேங்காய் எண்ணெய் இருக்குது, ஏன் இப்போ குறையுது? என்ன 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 இதுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேணும்? இதை எவிடன்ஸ் பேஸாக செய்ய முடியுமா? எந்த ஒரு ஸ்டடீஸும் யார் செய்கிறது? ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு குழு, ஒரு பல்கலைக்கழகத்தில் போய் தங்களோட ஸ்டடீஸை ப்ரொடியூஸ் பண்ணிடணும். நீங்கள் கேட்கலாம், என்ன சொல்லுவார்கள்? ஏன் பர்பஸ்ஃபுல்லியும் செய்யலாம் தானே. எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆள் காசை தந்து விடுறார், இப்படி ஒரு ஃபைண்டிங் தான் வருதுன்னு சொல்லி முடி இந்த தீசிஸை இப்படி தான் வந்தேன்னு முடி ரெண்டா விஷயம் முடிஞ்சு. சரியா? தேங்காய் எண்ணெய் மெது மெதுவாக போனது. தேங்காய் எண்ணெயை விட்டுறாங்க, அது எங்களுக்குரிய ஐட்டம். தேங்காய் தேங்காய் எண்ணெய் எங்களோட ஒரு பப்ளிக் ஹெல்த்தில் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஃபேமஸாக இருக்கிற ஒரு டாக்டர் சொல்லுவார், தேசிக்காயன் தேங்காயன் கொண்டு ஏன் கோயிலில் நிறுவன் வச்சவன்னு சொல்லுவார். சிவகணேஷ் டாக்டர் எங்களுடைய ஆறு இந்த நேரம் சொல்லலாம். அப்போ எல்லாரையும் கேட்டவர் ட்ரைனிங்கில் இருக்க பிஹெச்ஏ ட்ரைனிங்கில் தேங்காயம் தேசிக்காயம் ஏன் கொண்டு போய் கோயிலில் வச்சுருக்கண்டா. அந்த நேரம் அந்த கோயிலில் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் முந்தி செய்யப்பட்டிருக்குது. உணவு பேட்டர்ன், செக்ஷுவல் எஜுகேஷன். கோயிலில் பார்த்தீங்கன்னா கோபுரத்தில் அந்த அதில் இருக்கிற சிற்பங்களை பார்த்தா ஆபாசமாக இருக்கும். ஏனெண்டா அந்த காலத்தில் பாலியல் கல்வியை கோயிலில் போய் பார்த்து கலவி கொண்டு அப்படித்தான் வாழ்ந்துருக்கிறார்கள் அந்த காலத்தில். அது மெல்ல மெல்லமாக மாறிடுது. இப்போ இதை கதைக்க போனால் அடிக்கவும் வருவாங்க. திருப்பம் சொல்கிறேன், நான் ஒரு தீவிர இந்து முருக பக்தன், உங்களுக்கும் தெரியும். ஸோ வித்தியாசமாக கொண்டு போகக்கூடாது காணொலியை. அந்த காலத்தில் கோயிலில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. இப்போ நடக்கிறத விட கூட நடந்தது. தேங்காய் எண்ணெயும் தேசிக்காயும் தேங்காயும் தேசிக்காயும் சாப்பினா, தேங்காய் அடிக்கிற தேங்காயம் எடுத்து சாப்பி தேசிக்காயம் சாப்பிட்டா புளிஞ்சா ஒரு வருத்தம் வரான்னு சொல்லுவார் சார். அவ்வளோ இம்யூனிட்டி ரெண்டுலேயும் நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த தேங்காயிலையும் அந்த ப்ரௌனாக இருக்கும் ஓட்டுக்குள்ளே அதோடு சேர்த்து அந்த சொட்டை சாப்பிட்டு பாருங்க. இந்த நாங்கள் கூழுகளுக்கு அதுகளுக்கு சேர்த்து சாப்பிட்றதானே அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். கோயிலில் கொண்டு போய் வச்சதா அதுக்கு தான். இங்கே எங்கடையில் என்ன செய்துகள், இதை கொண்டு அடித்து போட்டு தேசிக்காய் வெட்டி செய்வினை செய்துகள்.
பைத்திய கூட்டங்கள் பார்க்குற வேலையில பார்த்தா சிரிப்பாக தான் இருக்கும். தடை வெட்டுப்படுது. சரி, அது ஒரு ஒரு நம்பிக்கை, நான் அதை விமர்சிக்கலை, அதில் விஷயம் இருக்கலாம். காலகாலமாக செய்ய ஒரு கஸ்டம்ஸ்ன்னு சொல்கிறது, அதுக்கு ஒரு பவர் இருக்குது. தேங்காயை கொண்டு போய் கோயிலில் வச்சது அதுக்கு தானே ஐயா எங்கட காலத்தில். சரியா, ஒரு படித்த தமிழனா இருங்க, பௌத்தறிவுள்ள தமிழனா இருங்க, அந்த காலத்தில் இதுக்கு தான் கொண்டு போய் வச்சது. சரி, இன்னொரு விளையாட்டு சொல்ல போகிறேன். இந்த எண்ணெயால் எங்கட வீட்டை என்ன செய்வடுமெண்டா, பொதுவாக அம்மா வச்சிருப்போம், ஒரு சில்வர் ஒன்று வச்சிருப்பா, அப்பளம் பொறிக்கிற கொஞ்சம் எண்ணெயை விட்டு பொறிப்பா. பிறகு அந்த எண்ணெய் திருப்ப அதுக்காக விட்டு ஒரு கிழமைக்கு அந்த ரீல் ஓடும். எங்கடைய ஆக்கள் இப்படி தானே ஒரு என்னன்னு சொல்கிறேன், உடனே வெறிய மனம் பெறாது, உடனே இதண்ட மனம் பெறாது. அது இந்த விளைவு என்னென்றா, ஒரு எண்ணெயை நாங்கள் பொறிக்கேக்க அதில் இருக்கிற சிஸ் என்ற அந்த கட்டமைப்பு சமபகுதியம் டிரான்ஸாக மாறும். எப்போ வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட் வந்து உடம்புக்கு நல்லது இல்லை. டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட் வந்து உடம்புக்கு நல்லது இல்லை. இது வீட்டு நிலைமை. அப்போ ஒருக்கா பொறிக்கிற அளவுக்கு அளவாக எண்ணெயை விட்டு பொறிக்கிற மாதிரி வந்துடும். இப்போ ஹோட்டல்ஸில், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்லேயும் அந்த மாதிரி ஒரு மெத்தட்டுகள் வந்துடுது. ஒன் ஷாட்டில் பொறிச்சிட்டு ஒரு கொஞ்சம் இல்லை கொஞ்சம் எண்ணெய் உள்ளது, அப்படியான பொரியல்கள் எல்லாம் இருக்குது. நான் சொல்ல வாரது, கொத்துக்கடை என்ன நிலைமையை யோசிச்சு பாருங்க. மிதிவடியை வச்சு பொறிப்பான். ஒரு ஒரு ஏழு எட்டு நாளாக அந்த மிதிவடி அதுக்கெல்லாம் குளிக்கும். இப்போ வந்து அரைகுறையாக பொறிக்கிறத விட அமிழ்ந்து பொறிக்கிற சாப்பாடுகள் கூடாது. அந்தெல்லாம் அந்த உடம்புக்கு கொலஸ்ட்ரால், மிதிவடி, ரோல், பேட்டிஸ், இப்படி என்னென்ன தோச்செடுக்கிறோமோ அதெல்லாம் கூடாது. எனக்கு உடனே ஞாபகம் வந்தது சொன்னான். சொல்ல வாரது, அவன் மிதிவடியை பொறிச்சு போட்டு அப்படியே அந்த எண்ணெயும் கவுட்டு ஊற்றவா போகிறான்? இல்லை. அவன் என்ன செய்வானண்டா, அந்த மிதிவடி பொறிச்ச எண்ணெய் எல்லாத்தையும் அந்த மிதிவடிக்கின்ற தூளுகளை வடித்து போட்டு முன்னுக்கு கொண்டு வந்து வச்சிருப்பான் கொத்துரட்டி போடுறதுக்கு. சரியா? கொத்துரட்டி போடுறதுக்கு என்ன செய்வான், முன்னுக்கு கொண்டு வந்து வச்சு அதைத்தான் ஊற்றி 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 கொத்துரட்டியை போட்டு கொண்டு இருப்பான். யோசிச்சு பாருங்கோ, கொத்துரட்டி ஒரு ஆரோக்கியமான உணவு உண்டு. இதுக்கு பிறகு நீங்கள் யோசிங்க. ஒரு ஆசைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், நிலக்கிழமை ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், சில பேர் ஒரு நாளும் சாப்பிட்றாக்களுக்கு சமர்ப்பணம். சொல்ல வாரது, அடிக்கடி இந்த எண்ணெயை பொறிக்க அது சிஸ்டண்ட கட்டமைப்பிலேருந்து டிரான்ஸாக மாறுது. அப்போ நீங்கள் கேட்கலாம், அதான் மாறினா என்னண்டு? கொழுப்பு என்ற உடம்புல ஒரு முக்கியமான ஆள். வந்து கொழுப்பு உள்ளுக்கு படிஞ்சிருக்குது ஒரு காவலி பதார்த்தமாக, வெப்ப காவலி அப்படின்லாம் சொல்லலாம். அதை விட ஒரு கட்டமைப்பழகு கலம் மென்சவ், எங்களுடைய கலம் தானே நான், என்னுடைய கோடிக்கணக்கான கலம் என்னில் இருக்குது. அந்த கலத்தில் இருக்கிற கல மென்சவுக்கு பொஸ்போலிப்பிட்ன்ற ஒரு கெமிக்கல் தேவை. அப்போ நாங்கள் சாப்பிட்ற எண்ணெயை வச்சு தான் என் உடம்பு என்ன செய்யும். நான் சாப்பிட்ற எண்ணெய் பிள்ளை என்றால் அது கேன்சர் கலமாக தான் அதை செய்யும். சொல்ல வாரது, இந்த எண்ணெயை உருவாக்குறதுக்கு தேவையான லிப்பிட்டு நாங்கள் நல்லதை சாப்பிட்டா தான் நல்லது உருவாகும். இல்லாட்டி புற்றுநோய் கலங்களும் தேவையில்லாத கலங்களும் தான் உருவாகும். ஓட்டோய் மீனை கொண்டு வரலாம். எங்கட உடம்புல தேங்காய் எண்ணெயை நாங்கள் தொடர்ந்து சாப்பிட்டோம்டா ஹோர்மோன் பேலன்ஸ் சரியாக பேணப்படும். அதால் ஹோர்மோன் பேலன்ஸுகள் குழம்புறதாலே புற்றுநோயால் தூண்டப்படுவதாக ஆய்வுகள் சொல்லுது. நல்ல ஆய்வுகள், நான் சொல்கிற இந்த பிஸ்னஸ் பர்பஸுக்கு செய்கிற ஆய்வுகள் இல்லை.
ஹார்மோன் பேலன்ஸ் கட்டாயம். ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்னா இந்த சிவப்பு உள்ளுக்கு இருக்கிற கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம், இந்த தேங்காயில் எல்லாத்துலேயும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்கிறது புற்றுநோய் கலங்கள் உருவாகுவதை தடுக்கும். நல்ல இம்யூனிட்டி இருக்குது. தேங்காய் எண்ணெய் கூட சாப்பிட்றாங்களுக்கு தோல் வியாதிகள் வர்றது குறைவு. ஏன் சிம்பிளாக யோசிச்சு பாருங்க, சில ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு தேங்காய் எண்ணெய் பூசுறவே. இப்படியான அருமந்த சொத்தை எங்களுக்கு மடையனாக்கி கொண்டாந்து விற்றுருக்குறாங்க. சரியா? இதெல்லாம் மனதில் வச்சு கொண்டு தான் நான் கதைச்சேன். நான் சில பேர் சொல்லி பயந்து பயந்து கதைச்சேன். உதுவால் கொண்டும் பயம் இல்லை, இது கதைச்சா கணக்கு கடல் இது. சரியா? பேப்பட்டம் கட்டியிருக்காங்களே எங்களுக்கு. ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு தேங்காய் எண்ணெய் தானே முந்தி போடுறதே. ஆ மாறுறதா மாறையிலையா? பொம்பளைகளுக்கு உடம்புலேருந்து கல்சியம் எடுபடுறதை சொல்கிறது, அதால் வர நோய் ஒஸ்டியோப்ரோசிஸ். பொதுவாக மெனோபோஸ் முடியக்க நடக்கும். எங்களுடைய அம்மாவுக்கு சரியாக ஒரு ஐம்பது வயதுக்கு கிட்ட சும்மா நின்றவ தடி தடக்கப்பட்டு சும்மா விழுந்து கால் உடைஞ்சது, விட்டன புழுக்கொடிகள் மாதிரி உடைஞ்சது. மெனோபோஸ் முடிகிற அந்த பீரியட், அந்த கட்டத்தில் இவரை சாப்பிட்டா அப்படி கல்சியம் எலும்பிலிருந்து எடுக்கப்படுற அளவு குறையும்னு சொல்லினோம் டாக்டர்ஸ். கேன்சர் கலங்கள் உருவாகிறதை தடுக்கிறாராம். சரியா? எங்கட செல்ல கூட்டி தேங்கானே விட்டுறாங்க மக்களே. சரியா? பிள்ளையான ஒன்றை நான் மக்களுக்கு சொல்ல மாட்டேன். எங்கட நாட்டிலாம் இருக்குது, நான் ஒன்றும் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னு வச்சிருக்கேல. ரைட்டா? இன்னொரு விளையாட்டு ஒன்று செய்கிறாங்க. எங்களோட நாட்டில் சில சில எண்ணெய்களை கொண்டு வந்து வில்வடுது. அந்த பூ எண்ணெய், இந்த பூ எண்ணெய் பேர்கள் சொன்னால் தெரியும் தானே, யூடியூப்பில் எல்லாம் கதைக்கல. அது இவரை இப்போ இப்போ எவ்வளோ நாங்கள் வேண்டுறையில் வீட்டை கொப்புராடை தானே ஊற்றுறது. ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ கொப்புராவில் நான் நினைக்கிறேன் ஒரு லிட்டர் எண்ணெய் வருமான்னு நினைக்கிறேன். கொரியா ராமநாதனை கேட்டால் தான் தெரியும், சொந்தம் தான். ஒருக்கா கேட்டு வச்சிருந்தா மறந்துட்டேன். மில். அப்போ நீங்கள் கேட்கலாம் என்னத்துக்கு உண்டா கணக்கு? சரி, ஒரு கிலோ கொப்புரா ஏதோ இத்தனை ரூபா, இப்போ எவ்வளோ முந்தி நூற்றி முப்பது நூற்றி நாற்பது, இப்போ இருநூறுவா இத்தனையோ. சரியா? ரெண்டு ரெண்டஹா ரெண்டரை கிலோ உண்டா. அது இந்த கணக்கை பார்த்தா இப்போ ஒரு எண்ணூற்றம்பது அப்படி தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் விற்கிது. வெளியில் போத்தியில் வாரதில் கொஞ்சம் கூட, அவங்க தங்களுக்கு கொஞ்சம் வெப்பங்கள் தானே. நீங்கள் சொல்கிற அந்த பூ எண்ணெய் இருக்குல்ல, அந்த பூ உண்டு, அதை காய வச்சு அந்த பூவே மாஞ்சு எத்தனையோ கிலோ ஆஞ்சாதான் காய வைக்க அந்த பூ வரும். அதை கசக்கி புழிஞ்சாதான் அந்த எண்ணெய் வரும், அந்த பூ எண்ணெய் வரும். அந்த பூ எண்ணெயை என்ன விலைக்கு விற்கணும் தெரியுமா? முறைக்கு ஏழாயிரம் மணி நேரத்துக்கு விற்கணும். என்னடா பூ அவ்வளோ காசு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க நிறுவனண்டு? அந்த பூ எண்ணெயான அந்த விலை இல்லையே, அப்போ என்னண்டு அது செட் ஆகுது? அப்போ வேறு என்ன கிடக்கு போல கிடக்கு என்ன இல்லையா? அப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் தான் அதில் இருக்கிறீங்க, பிடிச்சி அனுப்புங்க நாங்கள் அதை செக் பண்ண. அந்த சோகதையை நானே என்னையா சொல்லுவான். எல்லா இடமும் எல்லாம் வில்லங்கந்தான். ஸோ நாங்கள் வந்து பெரிய பெரிய ஆக்களை போட்டிட்டு ஒன்றும் வெல்ல இயலாது. எங்களோட நோக்கமும் அது இல்லை. அவர்கள் பிஸ்னஸ் செய்யத்தான் போகிறார்கள். ஆனால் நல்லதை சாப்பிட வேணும். எங்களோட அம்மப்பா அம்மப்பா தாத்தா அம்மம்மா பாட்டன் பூட்டி அப்பனாச்சி பாட்டு தான் நான் பாடணும். எல்லாம் சாப்பிட்டதெல்லாம் என்ன, இதைத்தான் சாப்பிட்டு இருந்தவே. கெமிக்கலும் இல்லை, ஆனால் வருத்தமும் இல்லை. ஆ எங்களோட வீடுகளுக்கு வந்தோடனே தான் நாங்கள் இதை பற்றி திங்க் பண்ணுறோம். வேறு என்ன இப்போ தேவையில்லா கதைகள் கதைக்காங்க வந்து வீட்டு இப்போ எங்களோட வீட்டை பாதிப்பு இருக்கிறதால நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். இதில் பற்றி தெரியும் உங்களுக்கு, தொடர்ந்து காணொலியை பார்க்குறாங்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனை என்று. ஸோ தேங்காய் எண்ணெய் ஒரு அருமந்த சாமான், நல்லது. அதை கவனமாக எடுத்து இதை ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இந்த பூஞ்சனம் பிடிச்ச கொப்புராவல் கொஞ்சம் வச்சு அந்த அழுகல் கொப்புரான்னு சொல்லுவோம், அது நாங்கள் விளக்குக்கு தான் அந்த எண்ணெய் எடுக்கணும். சில பேர் நேரம் அழுகலையும் நல்லதையும் கலந்து ஊற்றி விட்டுருங்கள். அதை சொல்கிறது என்னென்னா, அது ஒரு டொக்சின். அந்த ஃபங்கஸுகள் நோமல் அந்த செத்தல் மிளகாய்கள் புழுக்கொடியல்கள் இந்த கொப்புராவில் இருக்கிற அல்ஃபா டொக்சின் உண்டு. அது கேன்சரை கோஸ் பண்ணுந்தான். எப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் அந்த அந்த அழுகல் கொப்புராவில் ஊற்றின எண்ணெயை மூன்று வருஷத்துக்கு தொடர்ந்து பாவிச்சா கேன்சர் கலங்கள் உருவாக்கப்படலாம், படும் இல்லை. இதை வச்சு தான் அவன் பிஸ்னஸ் செய்கிறது. இதை இந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி கொண்டு வருவீங்க. நம்ம பார்த்த நீங்கள் இல்லை அவங்களுக்கு வருத்தங்கள் வரப்போகுது, அங்கே கொண்டும் அது தொடர்ந்து பாவிக்க போகிறோம். அல்பா டொக்சின் ஒரு பிரச்சனை தான். ஆனால் அதை பார்த்து கொண்டு எங்களுக்கு சுதேசமாக இருக்கிற நல்ல விஷயங்களை நாங்கள் விட்டுட்டு இருக்கிறோமே. ஸோ திருப்பம் சொல்கிறேன், பெண்களுக்கு கல்சிய பிரச்சனைகள் வராமல் தடுக்கிற ஒரு ஆளை, ஹார்மோன் பேலன்ஸை பேணுற ஒரு ஆளை, தேங்காய் எண்ணெயை, ரைட், ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் கலங்களை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒருவரை எவ்வளவு பேயனாக்கி எங்களோட சமூகத்தில இருந்து ஒழிச்சிருக்கணும். சரியா? இந்த காணொலியை பார்த்துட்டாவது இதுக்கு பிறகும் நீங்கள் இல்லையண்டா பாவிங்க, அது உங்களோட பிரச்சனை. தேங்காய் பாவிக்காம விட்டுற வேண்டாம், நீங்கள் என்னவும் பாவிக்குங்க, அதை நான் சொல்லல, அது உங்களை பாவிக்க வேண்டாம்னு சொல்லி வழக்கு தான் போட வருவாங்க. ஆனால் இவரை விட்டுற வேண்டாம். ஒரு காணிக்கையில் சும்மா நின்றா தென்னம்பிள்ளையில வையுங்க, அது என்ன வெள்ளையோ மண்ணாங்கட்டி என்ன வந்தான்னு அது நாங்கள் பார்ப்போம், ஒரு வழி பார்ப்போம். இந்த காணொலியை மறக்காம பகிர்ந்து விடுங்க, இது ஒரு தேவையான விஷயம். உங்களோட ஊர் வழிய குரூப்களில், வேலைத்தள குரூப்களில் எல்லாரும் போட்டு விடுங்க. தேங்காய் எண்ணெய்க்கு நடந்த சுத்து மாத்தை பற்றி தான் நான் கதைச்சிருக்கிறேன். சரியான கவலையாக இருக்கும் கேட்டிருந்தீங்களேண்டா, என்ன மாதிரி எங்களுக்கு நடந்திருக்கு விளையாட்டு. நான் சொன்னேனே அந்த பசுமாட்டு கதைன்னு சொன்னேன் ஒரு காணொலியில், எங்களுக்கு நடந்ததெல்லாம் துரோகம் என்ற காணொலியில் சொல்லியிருப்பேன். என்ன மாதிரி ஒரு வெளிநாட்டு ஒரு நிறுவனத்துக்குள்ளாலே எங்களுக்கு வந்து ஒரு பசுமாடு வந்து அப்புறம் அது ஒரு பணம் முதலீட்டை போய் அதுக்கு பின்னால் உள்ள மேஸ் பிஸ்னஸ் மாதிரி எங்கள்கிட்ட என்ன மாதிரி வேறு தூக்குறதுக்கு ட்ரை பண்ணினவன்னு பாருங்க. அந்த நேரம் பெருசாக இதுகளை பற்றி ஒரு தரம் கதை கேள. இப்போ கூட இந்த வீடியோ எவ்வளோ தூரம் நீங்கள் ரீச் பண்ண போகிறீங்களோன்னு எனக்கு தெரியலை. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் தமிழ் எந்திரனை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தந்து விடுங்கோ. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். பாய். நன்றி மக்களே.